ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு 12 மணி ஆயிடுச்சுங்க. ஆனால் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்ததுனால கிச்சனுக்கு வந்து நான் வந்து கோதுமை ரவை உப்புமா செய்யலான்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேங்க. செஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கப்பில் வந்து எடுத்து வச்சுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அப்படின்னு இடையில பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்தார். ஹஸ்பண்ட் எனக்கும் பசிக்குது, எனக்கும் வேணும், நைட்டு 12 மணிக்கு தான் பசிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காமெடியாக பேசிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி டைமில் பசிக்குமான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கோதுமை ரவை உப்புமா யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், செஞ்சு அது அந்த வடை சட்டி வேறு பார்த்திங்கன்னா கோடை கோடையாக போயிட்டு இருந்துச்சு. எடுத்து போடுறதுக்காட்டி படாத பாடாயிருச்சு. வீடியோ கையில் பிடிச்சிக்கிட்டே எடுக்கிறதுனால கொஞ்சம் தடுமாட்டமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக செஞ்சு ஒரு கப்பில் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. போய் இதை இப்போ போய் சாப்பிட்றலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்களோட ஆதரவை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.